ஏழ துரசாமி, எங்கடா உங்கப்ப கள்ளுக்கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா. வீட்டை இடிக்கிறாக, வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா, சர்க்காரு சாமிகளா, சிலந்தி வலையெடுக்க சீட்டெழுதி வந்தீங்களா? சித்தரம்பு நசுக்கத்தான் ஜீப்பிலேறி வந்தீங்களா? வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட, ஓடையில ரத்தமெல்லாம் உருண்டோட கணா கண்ட, காத்து கருப்பாச்சே, கண்டகனா பளிச்சிடுச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துடுச்சே. முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவனும் காங்கலையே, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில, ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்கம் நிக்கிறாங்க. எட்டி மிதிச்சாலே இட்டு போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே? நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா, கடைஞ்ச தயிர்படுமா, காஞ்சிபுரம் தறிபடுமா? முஞ்சுவர் கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தளை குடத்தை வச்சு பிஞ்சுவர் கச்சு வச்சேன். கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே, கோணி சாக்க தச்சி கோட்டைக்கு மாட்டி வச்சேன். கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம், வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம்? ஐயா துறமாரே, அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்து சொத்து பத்து பாருமையா கண்டிருந்து. தண்ணி பிடிக்க தகரக்குடம் ஒண்ணு இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, என் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. போங்கய்யா போயிருங்க, புண்ணியமா போகட்டும், எங்க வீட்டு நாய்குட்டி என்னைக்கும் தூங்கட்டும். அழுதாலும் ஏழ சொல் அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருகாமனை கேட்காது. இடிங்கய்யா இடிச்சிருங்க, கூடைய பிரிச்சிருங்க, கொடியெல்லாம் அறுத்துறீங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா, சிகரெட்டு பிடிப்பவரே செவிமடுத்து கேளுமையா. கொள்ளையில எம்மக, கொள்ளையில எம்மக மல்லிகைப்பூ நட்டிருக்கா, நீர் குடிச்சு வளர்ந்த கோடி வேர் குடிச்சு நின்னுருக்கு, பொத்தி வளர்த்த கோடி பூ பூக்கு முன்னால கத்தி வீசாதீங்க, கடப்பாறை எரியாதீங்க. ஆசையா வளர்த்த கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதான் எவளுக்கோ பூக்கட்டும், அவ வச்ச மல்லிதான் எவளுக்கோ பூக்கட்டும், எங்கள் ஏகனாபுரத்து மல்லி எல்லோருக்கும் பூக்கட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.